ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சித்திரை மாத அமாவாசை நேரம், தேதி மற்றும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு தானம் உங்களை மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரர் வாழ்க்கையை கொடுக்கும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தானம் தர்மம் செய்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக பித்திருக்களின் பரிபூரண அருளாசி நமக்கு கிடைக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வருடத்தில் 3 அமாவாசையை பயன்படுத்திக்கோங்க. thai amavasai, aadi amavasai, ஐப்பசி அமாவாசை. இந்த 3 அமாவாசையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அதே போல் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய சித்திரை மாத அமாவாசை வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. இந்த அமாவாசை வந்து மே 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 11:18க்கு தொடங்கி மே 8ஆம் தேதி 9:19 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொடுக்கறது மிக மிக உத்தமம். 11 மணிக்கு மேலே நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு காகைக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களும் சாப்பிடுங்க. இது மிகவும் உத்தமமான ஒன்று. அந்த நாளில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, சித்திரை அமாவாசை நாளில் ஒரே ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையை இந்த இடத்துல போடுங்க. எப்பேற்பட்ட ஏழையும் பணக்காரராவது உறுதி. அதுதான் நம்மளோட டைட்டில். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சித்திரை மாதத்தில் நம்ம தான தர்மங்கள் நிறைய செய்யணும். அமாவாசை நாளில் தான தர்மம் செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கடவுள் நம்மளுடைய பித்திருக்கள் நமக்கு அமைச்சு கொடுப்பாங்க. ஒரு 1000 பேருக்கு லட்ச பேருக்கு நம்மளால் நம்ம வந்து அன்னதானம் போட முடியுமா அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக எல்லாராடையும் அது முடியாத, சாத்தியம் இல்லாத ஒன்று. அதே ஒரே ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மரத்துக்கு கீழே இல்லை அந்த சாலை ஓரத்தில் இந்த இடத்துல எல்லாம் எறும்புகள் இருக்கும். அந்த சர்க்கரை ஒரே ஒரு பிடி சர்க்கரையை நீங்கள் அந்த இடத்துல போடுறதுனால மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் போடக்கூடிய அந்த சர்க்கரையை எறும்புகள் எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து 2.5 ஆண்டுகள் அந்த எறும்புகளுக்கு அது உணவாக இருக்குமா. அந்த உணவை, அந்த சர்க்கரையை அது சாப்பிடும் பொழுது நம்ம 1000 பேர் இல்லை லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்கிய ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அதனால தான் அமாவாசை தினத்தில் ஒரே ஒரு பிடி சர்க்கரையை நம்ம போட்டோம்னா போதுங்க, நம்ம எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் நமக்கு கோடீஸ்வர வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். அந்த எறும்புகளுக்கு போடக்கூடிய அவங்க சாப்பிட்ட அந்த ஆசிர்வாதம் நமக்கு கிடைச்சதுனாலே போதும், நம்முடைய கர்மாக்கள் அனைத்துமே நீக்கப்படும். எவ்வளோ பெரிய பாவம் நம்ம செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் முற்றிலுமாக அகற்றப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து சாஸ்திரத்திலேயே வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை வந்து அமாவாசை தினத்தில் தான் செய்யணுங்கிறது கிடையாது. நம்ம எப்பொழுதுமே வந்து பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, எறும்புகளுக்கு நம்ம உணவிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழேழு தலைமுறையும் வந்து செல்வ செழிப்போடு இருக்கும். அதனால் நம்மளால் முடிந்த ஒரு விஷயங்களை நம்மளால் வந்து எல்லாருக்கும் அன்னதானம் போட முடியலைனாலும் யாராவது ஒருத்தவங்களுக்காவது வயிறார சாப்பாடு வாங்கி கொடுக்கறது உத்தமம். அதுவும் முடியாமல் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க இந்த எறும்புகளுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டால் கூட போதும், கண்டிப்பாக நம்மளால் அது முடியும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரையை நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த வருகிற அமாவாசையோட தேதியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அன்னைக்கு செய்யக்கூடிய தானமும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.